சிவதொண்டுக்கே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள்தான் நாயன்மார்கள் அதிபத்த நாயனார் என்றால் ஒரு பொருள் இறைவன் ஆகிய சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டு சிவதொண்டுக்கே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் தான் நாயன்மார்கள் விரிவிறை சூழ் கடநாவை அதிபர்கடியே இன்று திரு தொண்டர் தொகையில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் புகழ்ந்து சொல்லப்படுகிற அதிபத்த நாயனார் பற்றி இந்த நாயனார் வரலாற்றில் தெரிந்து கொள்ளலாம் சோழ நாட்டில் நாகப்பட்டினம் கடற்கரைக்கு அருகில் திருமுழை பாடி என்ற இடத்தில் மீன் பிடித்து வியாபாரம் செய்யக்கூடிய மீனவ சமுதாயமான பரதவ இன மக்கள் வாழ்ந்து வந்தனர் அவர்களுக்கு தலைவராக அதிபத்த நாயனார் இருந்தார் அதிபத்த நாயனார் என்றார் ஒரு இறந்த பக்தர் என்று பொருள் தன்னுடைய சிறு வயதில் இருந்து சிறந்த சிவபக்தராக இருந்து வந்தார் ஒவ்வொரு நாளும் கடலுக்கு மீன் போகும் போது தன்னுடைய சிவபெருமானுக்கு உரியது என்று சொல்லி கடலில் இருவதை வழக்கமாக கொண்டிருந்தார் அடிபத்த நாயனாரின் உயர்ந்த பக்தியை உலகிற்கு உணர்த்த சிவபெருமான் தன்னுடைய திருவிளையாடலை அதிபத்த நாயனாரிடம் நடத்த ஆரம்பித்தார் நாயனார் தினமும் கடலுக்கு செல்லும் போது குறைந்து கொண்டே வந்தது இதனால் அதிபத்த நாயனாரின் குடும்பத்தில் வறுமை ஏற்பட தொடங்கியது ஆனாலும் அதிபத்த நாயனார் தன்னுடைய வலைகளில் சிக்கும் முதல் மீனை சிவபெருமானுக்கு அழுப்ப அளிப்பதை நிறுத்தவே இல்லை இப்படியே நாட்கள் நகர்ந்தது அடுத்து வரக்கூடிய நாட்களில் அதிபத்த நாயனாரின் விளையாடினார் சிவபெருமான் வழக்கம் போலபெருமானுக்கு உரியது திவார்பணம் என்று கூறி கடலில் விட்டார் காலப்போக்கில் அதிபத்த நாயனாரின் குடும்பமே கடுமையான வறுமையில் வாடியது அதிபத்த நாயனாரின் உடலும் நாளுக்கு நாள் தளர்த்து கொண்டே வந்தது இதை பார்த்து மிகுந்த கவலையுடன் அதிபத்த நாயனாரின் மனைவி கணவனிடம் நம் பசியை கேட்க வீட்டிற்கு எந்த பொருளுமே இல்லை நம் குழந்தைகள் எல்லோரும் பசியுடன் பலவீனமாக இருக்கிறார்கள் நீங்கள் பொருள் ஏதாவது சம்பாதித்துக் கொண்டு வாருங்கள் என்று கூறினார் அதிபத்த நாயனாரும் தனது மனைவி சொல்வதை கேட்டு தனது குழந்தைகளுக்காக கடலுக்கு மீன் பிடிக்க சென்றார்

உங்களது வம்சமே செல்வ செழிப்பாக வாழலாம் என்று சொன்னார்கள் இந்த தங்க மீனையும் சிவபெருமானுக்கு உரியது என்று கூறி கடலில் விட்டார் அதிபத்த நாயனாரின் இந்த செயலை கண்டு அருகில் இருந்தவர்கள் எல்லாரும் திகைத்து நின்றனர் அப்போதுதான் சிவபெருமானும் பார்வதி தேவியும் அதிபத்த நாயனாருக்கு காட்சி அளித்தனர் அது மட்டும் இல்லாமல் கையில் தன்னுடன் இருக்கக்கூடிய பேருந்த வரத்தையும் அதிபத்த நாயனாருக்கு அளித்தனர் நிழக்கும் ஆவணி மாதம் ஆயிரம் நட்சத்திரத்தன்று தந்த நீனை சிவபெருமானுக்கு கொடுக்கும் திருவிழா நாகாபட்டினத்தில் உள்ள சுவாமி திருவிழாவில் நாயனாரின் உற்சவ சிலையை ஒரு கட்டுமரத்தில் வைத்து கடலுக்கு போவார்கள் அப்போது கடலில் வலை வீசுவது போலவும் அந்த வலையில் தங்க நீர் தித்துவது போலவும் அதை அதிபத்த நாயனார் சிவபெருமானுக்கு அர்ப்பணிப்பது போலவும் பாவனை செய்வார்கள் அந்நேரத்தில் கோவிலில் இருக்கக்கூடிய சிவபெருமான் அடிபர்த்த நாயனாருக்கு கடற்கரைக்கு வருகிறார் கடற்கரைக்கு வரும் சிவபெருமானுக்கு அப்போது அந்த கடற்கரைக்கு வரக்கூடிய அனைத்து பொதுமக்களும் சிவபெருமான் அருளாசி புரிவார் அடிபர்த்தன் நாயனாரின் குரு ஜீஜை ஆண்டுதோறும் ஆவணி மாதம் ஆயிரம் நட்சத்திரம் அன்று அனைத்து சிவன் கோயில்களையும் கொண்டாடப்படுகிறது சிவபெருமானின் அருள் கிடைக்க பணமோ பொருளோ கல்வியோ தேவையில்லை தூய்மையான மனமும் இறை அர்ப்பணிப்பும் மட்டும் இருந்தால் போதுமானது சிவபெருமானின் அருள் கிடைக்கும் என்பதை தான் இந்த அதிபத்த நாயனாரின் வரலாறு நமக்கு உணர்த்துகிறது